கழக தொண்டர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் எழுச்சியோடு இன்றைக்கு தங்களுடைய பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றீர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்திடுவோம் என்று. ஒருபோதும் நடக்காது. இங்கே வந்து இருக்கின்ற 1,30,000 பேர் இன்றைய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்திற்கு சாதாரணமாக 4 வாக்கு என்று வைத்துக் கொண்டால் கூட சுமார் 5,20,000 வாக்குகள் இங்கே வந்தவர்களே போட்டு விடுவார்கள். நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர் 5,20,000 வாக்குகள் சர்வசாதாரணமாக வந்திருக்கின்றவர்கள் வாக்களித்தாவே நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று விடுவார். அதோடு வெளியிலே இருக்கின்ற நடுநிலையாளர்கள், இந்த ஆட்சியால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகள் நிறைவேற்ற முடியாமல் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏராளமானவர்கள். அத்தனை பேரும் வாக்களித்தால் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற நிச்சயமாக உறுதியாக வெற்றி பெறுவார் என்பதற்கு இந்த நாமக்கல் மாவட்டத்திலே நடைபெறுகின்ற 51ஆம் ஆண்டு கழக தொடக்க விழா நிகழ்ச்சி அதுக்கு அச்சாணியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்றைய